தலைமுறைகள் கடந்தும் நாற்பத்தெட்டு வருடங்களாக சுவையான சமையலுக்கு மக்களின் அபிமானம் சக்தி மசாலா.
மித்த பிரியாணியோட நம்ம பிரியாணி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து மசாலா தனியாக குக் பண்ண மாட்டோம், ரைஸ் தனியாக வடிக்க மாட்டோம். ஸோ ரெண்டுமே சேர்த்து குக் பண்ணுறது தான் வந்து சீரக சம்பா ரைஸ் தான் எங்களுக்கு மெயின். சீரக சம்பா ரைஸ் வந்து இங்கேருந்து வந்து நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
ஸோ துபாயில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணால் இங்கேருந்து தான் வந்து சீரக சம்பா போகுது, இங்கேருந்து தான் கீ போகுது. மீட்டு மட்டும் தான் அங்கே லோக்கலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஒரு கிலோ பிரியாணினா இவ்வளோ ஆயில் ஊற்றணும், இவ்வளோ ஆனியன் போடணும், இவ்வளோ mutton போடணும், இவ் இந்த ரெசிபி பாம்பை வந்து கிரியேட் பண்ணிட்டோம். பிரியாணியாக இருக்கட்டும், மோஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் பத்து மணிக்கு க்ளோஸ் பண்ணுற மட்டும் தான் நாங்கள் குயின் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் மசாலா கூட பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து தான் வந்து பண்ணி எல்லா கண்ட்ரிக்கும் இன்க்ளூடிங் சென்னைக்கும் வந்துட்டு இருக்கு. ஹோட்டல் business தான் பண்ணோம். சரி, என்ன business பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப நம்ம ஏன் நம்ம தாத்தா business எடுத்து பண்ணக்கூடாது? செலிபிரிட்டிஸ் கேட்க கேட்க சரி அவங்களே கேட்குறாங்களே, நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்கே ஓப்பன் பண்ணோம். வேலை செஞ்ச இடம் kfc இருக்கட்டும், மெக்டொனால்ட்ஸ் இருக்கட்டும், அவங்க எப்படி ஒரு பிராண்டை பில்ட் பண்ணியிருக்காங்களோ, ஏன் நம்ம நம்ம ஒரு பிராண்டை இந்தியாவில் பில்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்து வந்தது தான் வந்து dindigul thalappakatti. என்னடா பிரியாணி வந்து புலாவ் மட்டும் இருக்குது, புலாவ்னா அந்த லெமன் ரைஸ் மட்டும் இருக்குது, கம்ப்ளைண்ட் ஜாஸ்தி வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ஸ்லோவாக வந்து நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு வந்து இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு ட்ரைனிங் ஸ்கூலே நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். ஒரு மாசமா அவங்க ட்ரைனிங் எடுத்த பின்னாடி தான் எங்கள் மெயின் கிச்சனுக்கே நாங்கள் வந்து மாஸ்டர் வருவோம்.
Hi hello Vikatan viewers. So இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா, பிரியாணி அப்படின்ற ஒரு விஷயத்த உலகம் பூரா போய் சேர்த்தவர் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் நம்ம தமிழ்நாட்டில இருந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணியோட மேனேஜிங் டைரக்டர் நாகசாமி தனபாலன் சார், அவரை தான் நம்ம பார்க்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பிரியாணி அப்படின்றது வந்துட்டு சென்னை மக்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஒன் ஆஃப் the பாரம்பரிய உணவாயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாருமே மூணு வேளையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
கரெக்ட் கரெக்ட்
நிறைய ஃபேமஸான கடை இருந்தாலுமே பிரியாணிக்கு திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணிக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் ஒன்று இருக்கு இல்லையா சார்?
கண்டிப்பா இருக்குமா.
அந்த பெஞ்ச் மார்க் அச்சீவ் பண்றதுக்கு என்ன பண்ணி அது அந்த ஒரு நிலைமைக்கு வந்தீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வரதுக்கு முன்னாடி நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னையில் கடை ஆரம்பித்தோம். கடை ஆரம்பிக்கிறப்ப வந்து இங்கே வந்து பாய் பிரியாணி தான் ஃபேமஸ், அதாவது பாஸ்மதி பிரியாணி தான் அவ்வளோ ஃபேமஸாக வந்து இருந்துச்சு. சரி, ஏன் நம்ம வந்து dindigul thalappakatti நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு சீரக சம்பாவை நம்ம பிரியாணி இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் கூட. ஏன்னா யாருமே இங்கே வந்து அப்போ சீரக சம்பா பிரியாணி வந்து சர்வ் பண்ணல, நல்லா பெரிய மார்க்கெட் வேறு.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுலாம் அந்த ஐடி பூமிங் எல்லாமே பூம் வந்து நல்லா போயிட்டு இருந்தனால we can try a new ப்ராடக்ட்னு சொல்லிட்டு dindigul thalappakatti first அண்ணா நகரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தோம்.
ம்.
அது இல்லாமல் போன்லெஸ் mutton biriyani வந்து செகண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது நாங்கள் தான். அது இல்லாமல் பிரியாணிக்கு தால்ச்சா, ஏன்னா தால்ச்சா அப்போ வந்து இங்கே இப்போ தக்காளி த தக்காளி பச்சடி அதை இருந்துச்சு முன்னாடி.
ம். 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 ம்.
ஸோ ஏன் தால்ச்சாவும் இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் என்ன நேட்டிவிட்டி அந்த ஃபுட்டோ அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சென்னைக்கு கொண்டு வந்தது.
ஆ. ஓகே.
ஸோ அதுலேருந்து இப்போ வந்து ஒரு நூற்றி நாலு பிரான்ச் கிட்ட நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, கர்நாடகாவில் பண்ணியிருக்கோம், கேரளாவில் பண்ணியிருக்கோம், ஸ்ரீலங்காவில் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் அப்ராடில் ஒரு ஒரு அஞ்சாறு இடத்துல வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாம் கஸ்டமரோட சப்போர்ட்னால ஓடிட்டு இருக்கு. இந்த பிரியாணியோட நம்ம பிரியாணி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாணி வந்து மசாலாவோட இருக்கும். ஸோ நாங்கள் வந்து மசாலா தனியாக குக் பண்ண மாட்டோம், ரைஸ் தனியாக குக் பண்ண வடிக்க மாட்டோம். ஸோ ரெண்டுமே சேர்த்து குக் பண்ணுறது தான் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டியான இது. அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் மீட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெண்டராக இருக்கும். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the meet வந்து இங்கே சவுத் தமிழ்நாடுலேருந்து தான் வருது. கன்னிவாடி, மதுரை, திருச்சி அந்த ஏரியாவிலேருந்து கொண்டு வந்த கோட்ஸ்ல எல்லாமே தான் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே ஆந்திரா கோட்ஸை யூஸ் பண்ணுறது இல்லை நம்ம.
நம்ம பாட்டியோட சாப்பாடு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும்.
கரெக்ட் கரெக்ட்
பாட்டி கையால சாப்பிடணும்ட்டு. இது வந்துட்டு உங்க பாட்டியோட ரெசிபி தான் அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். உங்க பாட்டியோட ரெசிபியை வச்சு உங்க தாத்தா ஆரம்பிச்ச ஒரு business இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் கரெக்ட் கரெக்ட்.
ஆஹ் அது வந்துட்டு அதை இவ்ளோ பெருசா இப்ப நீங்க வந்துட்டு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கீங்க.
எனக்கு வந்து inspiration வந்து எங்கள் அம்மா, எங்கள் எங்கள் தாத்தாக்கு inspiration அவங்க பாட்டி. ஸோ பாட்டியோட ரெசிபி தான். இந்த மசாலா கூட பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து தான் வந்து பண்ணி எல்லா கண்ட்ரிக்கும் இன்க்ளூடிங் சென்னைக்கும் வந்துட்டு இருக்கு. கர்நாடகாவுக்கு போயிட்டு இருக்கு, ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு இருக்கு.
மசாலா நீங்க சொல்றது எப்படி ஒவ்வொரு குழம்பு தூள்ல இருந்து பிரியாணிக்கு போடுற ஒவ்வொரு மசாலாவும்?
எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா இருக்குது, mutton சுக்கா மசாலா இருக்குது, mutton ம குழம்பு மசாலா இருக்குது, ஸோ மீன் மசாலா இருக்குது. ஸோ எல்லாமே வந்து திண்டுக்கல்ல வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் லேடிஸ் வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லி கிரைண்ட் பண்ணி பேக் பண்ணி எல்லாம் எல்லாம் எங்கெங்கே வேணுமோ அங்கே கரெக்டாக அமுச்சிட்டு இருக்காங்க அது. ஸோ அதான் வந்து மெயின் ரீசன் வந்து dindigul thalappakatti இவ்வளோ ஃபேமஸ் ஆனது.
ஓகே. இந்த மசாலாஸ்லாம் நீங்க விற்பனைக்கும் வச்சிருக்கீங்களா இல்ல வெறும் உங்களோட இதுக்கு மட்டுமே
நல்ல ஐடியா. விற்பனைக்கு இன்னும் பண்ணலாம்லாம் யோசிக்கிறேன். இதுலேயே நான் ஃபுல்லாக பிஸியாக இருக்கனால எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் ரெஸ்டாரண்ட்லேயே பிஸியாக இருக்கும்.
ஓகே
இப்போ வர ஒரு இந்த இயர்லேயே ஒரு பத்து ரெஸ்டாரண்ட் கிட்ட நான் ஓப்பன் பண்ணுறோம்.
பிளான் பண்ணிருக்கீங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிரியாணியோட மார்க்கெட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கு. இது வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் மட்டும் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
எனக்கு தெரிஞ்சு வந்து தலப்பாக்கட்டி தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல முதல் முறையா வந்துட்டு பாசுமதி ரைஸ் ஆர் அந்த பாசுமதி ரைஸ் இண்டஸ்ட்ரியே பிரேக் பண்ணி சீரக சம்பாவில பிரியாணி கொண்டு வந்தது.
ஆமாம்.
அதுல வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங்ல உங்களுக்கு சில சேலஞ்சஸ் இருந்திருக்கும்ல. ஏன்னா நாங்கெல்லாம் வந்து பாசுமதி ரைஸ் தான் பிரியாணி, நீட்ட நீட்டமான அரிசி உதிரி உதிரியா கொட்டும், அப்படி சாப்பிட்டு பிரியாணி பழக்கப்பட்டவங்க.
ம்
அந்த மார்க்கெட்டை பிரேக் பண்ணி ஒரு புது விதமான ஒரு நம்ம பாரம்பரிய அரிசி வகையை வந்து உள்ள கொண்டு வரதுன்றது எவ்வளவு சேலஞ்சிங்கா இருந்தது, அதுவும் பிரியாணி மாதிரி ஒரு ஃபேமஸான டிஷ்.
ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணுறப்ப கூட்டமே இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரு ரெண்டு கஸ்டமராக வந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து கஸ்டமர் வந்து மொத்தமாக ஒரு ஐம்பது பேர் அறுபது பேராக வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னடா பிரியாணி வந்து புலாவ் மாட்டம் இருக்குது, புலாவ்னா அந்த லெமன் ரைஸ் மாட்டம் இருக்குது, அந்த ரைஸ் மாட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ஜாஸ்தி வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ஸ்லோவாக வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அந்த காலத்தில் வந்து சோஷியல் மீடியா இல்லை. சோஷியல் மீடியா வரதுக்கு முன்னாடி நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் தான் இருந்துச்சு. தினத்தந்தி, இந்து, அந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ அவங்க மூலமாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி ஒவ்வொரு டிஷ்ஷையும் பற்றி பேசணும். இப்போ தால்ச்சானா என்ன, சீரக சம்பா பிரியாணினா என்ன சொல்லி பேசுகிறப்ப அதை தெரிஞ்சு மக்கள் வர ஆரம்பித்தாங்க. வந்தோடனே அதை சாப்பிட்டு வேர்ட் ஆஃப் மவுத்தில் வந்து அப்படி ஸ்ப்ரெட் ஆனது தான் இன்றைக்கி ஒரு நூற்றி நாலு பிரான்ச் கிட்ட வந்து நிற்கிது. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி தான் ஃபுல் டாமினேஷன். எங்கே போனாலும் நான் ரோட்டு கடை ஃபுல்லாக பாஸ்மதி பிரியாணி, எந்த ரெஸ்டாரண்ட் போனாலும் பாஸ்மதி பிரியாணி. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சீரக சம்பா வந்து பாஸ்மதியை தாண்டி போயிட்டு இருக்கு. ஏன்னா மோ most of the South Indian restaurants வந்து இப்போ வந்து கொடுக்குறது வந்து சீரக சம்பா தான் கொடுக்குறாங்க.
போயிட்டு இருக்கு.
நீங்களே ஒரு பல ரெஸ்டாரண்ட் போய் பார்த்தீங்கன்னா கூட சீரக சம்பா தான் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு.
எங்கேருந்து உங்களுக்கு அந்த தாட் ப்ராசஸ் வந்துச்சு, வேண்டாம் பாஸ்மதி ரைஸ் நம்ம சீரக சம்பால கொடுக்கணும்? அதுவும் உங்க பாட்டிக்கிட்டே இருந்து வந்துச்சா? உங்க ஊர்ல சீரக சம்பால தான் பிரியாணி பண்ணுவாங்களா?
கரெக்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸை வந்து நீங்கள் குக் பண்ணி வெளியே வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ட்ரை ஆயிரும். அதே சீரக சம்பா நீங்கள் குக் பண்ணி வெளியே வைங்களேன், அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் வந்து அப்படியே இருக்கும். ஸோ அதான் டிஃப்ரெண்ட்டு. பாஸ்மதி பிரியாணி சாப்பிட்றப்போ ஒரு வர வர ஒரு ஃப்ளேவர், அந்த பாஸ்மதி ஸ்மெல் இருக்கும். பட் டைஜஷன் இஷ்யூஸ் வந்து ஜாஸ்தி வரும் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா அந்த பிரியாணியே வந்து பாஸ்மதி ரைஸை நீங்கள் வெளியே வச்சா அந்த ட்ரைனஸை வந்து இருக்கிறதுனால சீரக சம்பா வந்து it absorbs the flavour of the மீட்டாக இருக்கட்டும், ரைஸோட அந்த ஸ்மெல்லாக இருக்கட்டும், ஸ்பைசஸாக இருக்கட்டும், அதை அப்சர்வ் பண்ணி அப்படியே மெயின்டைன் பண்ணுறது தான் சீரக சம்பாவோட தன்மையே.
ம்.
பாஸ்மதி வந்து என்னதான் நீங்கள் மசாலா கொடுத்தீங்கன்னா அந்த பாஸ்மதி ஃப்ளேவர் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
நீங்க வந்துட்டு எம்பிஏ படிச்சிருக்கீங்க இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இல்லைங்களா சார்?
ஆமாம்,
நீங்க இந்த பிசினஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறமே வந்துட்டு தலப்பாக்கட்டி பிரியாணியோட அந்த லீகே வந்து ரொம்ப பெருசாச்சு அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், பிளஸ் பார்த்துட்டும் இருக்கோம். சோ நீங்க சொல்லுங்க, உங்களோட படிப்பும் சரி உங்களோட பாரம்பரிய தொழிலும் சரி, அது எந்த அளவுக்கு கை கோத்துக்குச்சு?
நான் படித்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், ப்ளஸ் டூ வரைக்கும் திண்டுக்கல் தான் படித்தேன்.
ஆ.
எம்இஎம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வந்து மங்களூரில் போய் படித்தேன்.
ஓகே.
ஃபோர் இயர்ஸ் கோர்ஸு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு லண்டன் போயிட்டேன். ஸோ லண்டனில் ஒரு மூணு வருஷம் அங்கேயே செட்டில் ஆகிட்டேன். அங்கேயே ஒர்க் பண்ணி நல்லா சம்பளம் எல்லாமே இருந்துச்சு.
ஆ.
பட் ஸோ சூழ்நிலை காரணமாக இங்கே வந்து நம்ம பிஸ்னஸை ரன் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன் நான். அப்போ நான் படித்தது எல்லாமே வந்து வேலை செஞ்ச இடம் kfc இருக்கட்டும், மெக்டொனால்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க எப்படி ஒரு பிராண்டை பில்ட் பண்ணியிருக்காங்களோ, ஏன் நம்ம நம்ம ஊர் பிராண்டை இந்தியாவில் பில்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆஸ்பிரேஷன் அதை பார்த்து வந்தது தான் வந்து dindigul thalappakatti. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோகோ லோகோவாக இருக்கட்டும், அந்த ஃபாண்ட் ஸ்டைலாக இருக்கட்டும், வந்து இந்த kfc யோட மெக்டொனால்ட்ஸோட சைஸ் தான் இருக்கும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா. இப்போ கடைக்கு நீங்கள் எந்த கடைக்கு வேணால் போய் பாருங்கள், எங்கள் தாத்தா லோகோ வந்து இருக்கும்.
ஓகே.
ஸோ அது இந்த ட்ரெண்ட், அந்த லோகோவே இப்போ ட்ரெண்ட் ஆகி கொண்டு வந்தது நான் தான்.
ஆமா.
அந்த டைம்ல வந்து அந்த ஃபேஸ் வேல்யூ எப்படி இருக்கும் கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த லோகோ ட்ரெண்ட் பண்ணது. இப்போ எல்லா எல்லா ரெஸ்டாரண்ட்லையும் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மோஸ்ட்லி.
பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
பார்த்தீங்கன்னா
இது வந்துட்டு ஒரு பெரிய ரிவீலா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம், நான் படித்தது அப்படியே இன்ட்ரோடியூஸ் பண்ணேன், அதை அப்படியே காப்பி பண்ணி மித்த ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சு.
தாத்தாவோட business எடுத்துக்கணும்னு நினைச்ச காரணம் என்ன? உங்களுக்குன்னு ஏதாவது செப்பரேட்டா கனவு இருந்ததுன்னா வேற ஏதாவது அச்சீவ் பண்ணணும், இல்ல எந்த காரணத்தினால அந்த ஒரு ஷிஃப்ட் நடந்துச்சு? லண்டன்ல படிச்சுட்டு இருந்த பையன் எதுக்கு திரும்பி திண்டுக்கல்ல வந்து பிரியாணி கடையை பெருசாக்கணும்னு ஆசைப்பட்டீங்க?
இல்லை, நான் என்னை விட்டுருந்தா நான் ஆன்லைன்லேயே படிச்சுட்டு அங்கேயே செட்டில் ஆயிருப்பேன். நான் ஒரு அதான் சொன்னேனே, ஒரு சூழ்நிலை காரணமாக இங்கே வந்து நான் வந்தனால எனக்கு என்ன ஹோட்டல் business தான் பண்ணணும், சரி என்ன business பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப நம்ம ஏன் நம்ம தாத்தா பிஸ்னஸே எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே வந்து சின்ன செலிப்ரிட்டிஸாக வந்து திண்டுக்கல்ல சாப்பிடுவாங்க. அப்புறம் வத்தலகுண்டில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. வந்து சாப்பிட்றப்ப ஏன் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இங்கே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செலிப்ரிட்டிஸ் கேட்க கேட்க சரி அவங்களே கேட்குறாங்களே நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்கே ஓப்பன் பண்ண மெயின் ரீசன்.
ஆனந்த விலாஸ்ன்ற ரெஸ்டாரண்ட் தான் வந்துட்டு தலப்பாக்கட்டியா மாறுச்சு.
ஃபர்ஸ்ட் வந்து ஆனந்த விலாஸ் சப்பாத்தி ஸ்டாலாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரைக்கும்.
ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல எங்கள் தாத்தா தவறிட்டார். ஸோ அவர் ஞாபகத்தை வச்சாதான் dindigul thalappakatti ஆயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டின்னு அஃபிஷியலாகவே வந்து ட்ரேட்மார்க் பண்ணி நாங்கள் வின் பண்ணியிருக்கோம்.
அதாவது உங்க தாத்தா ஆரம்பிச்ச business வந்து கண்டிப்பா உங்க அப்பா தனபாலன் அவர்கள் வந்து இன்னுமே வந்துட்டு பெருசா எடுத்துட்டு வர ட்ரை பண்ணியிருப்பாரு. அது நீங்க வந்துட்டு எடுத்து அதை இன்னும் பெருசா வளர்க்கணும் அப்படின்ற ஒரு காலகட்டம் வரும்போது அது எவ்வளவு சேலஞ்சிங்கா இருந்தது? நீங்க என்னென்ன மாதிரி புது தன்மைகள்லாம் அதுல கொண்டு வரணும்னு நினைச்சீங்க உங்களோட சிக்னேச்சரா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா ஸ்டார்ட் பண்ணுறப்போ வெரி சிம்பிள் மெனு தான். சப்பாத்தி, ஒரு பிரியாணி, ஒரு mutton சுக்கா, இது மூணு வச்சு தான் வந்து அந்த கடையை ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து இன்னொரு அடிஷ்னல் ஒரு இது வந்து chicken சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்து பண்ணார். ஸோ இது இந்த ப்ராடக்ட்டு தான் வந்து எங்கள் திண்டுக்கல் ஊரில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, நான் சென்னைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணி chicken சிக்ஸ்டி வச்சு நம்ம வந்து கொஞ்சம் business தான் பண்ண முடியும். தந்தூரி chicken, சைனீஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டாக ஓப்பன் பண்ண முடியாது. அந்த டைமில் வந்து வெறும் ஜென்ஸாக வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ஃபேமிலி க்ரௌடை உள்ளுக்குள்ள கொண்டு வந்து சொல்லிட்டு அந்த எலாபரேட் மெனு வந்து நம்ம கொண்டு வந்தோம். அது வரைக்கும் சின்ன business தான் இருந்துச்சு. ஏசி ரெஸ்டாரண்ட் கிடையாது, ஒன்றும் இல்லை. வந்து பார்சல் வாங்கிட்டு போகிற கஸ்டமர் தான் ஜாஸ்தி. நம்ம வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது சீட்டு எழுபது சீட்டு வச்சு நம்ம ஆரம்பிக்கணும். இப்போ மெனு வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம். நாங்கள்
டூ தௌசண்ட் நைன்ல வந்துட்டு நீங்க பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா சென்னையில ஆகட்டும் வெளிநாட்டுகள்லாம் நிறைய பிரான்ச்சஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்க, ஓப்பன் பண்ணீங்க. எக்ஸ்பேண்ட் பண்றதுல நீங்க ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்த மாதிரி கொஞ்சம் காணப்படுது. அதெல்லாம் நீங்க எந்த லெவலுக்கு சார் வந்து ஒர்க் பண்ணீங்க? அதெல்லாம் உங்களுக்கு எப்படி அந்த ஐடியேஷன்லாம் வந்துச்சு?
ஃபர்ஸ்ட் பிஃபோர் எக்ஸ்பேன்ஷனுங்க. நான் டூ தௌசண்ட் நைன்லேருந்து ஒரு மூணு வருஷம் வந்து ப்ராடக்ட் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். ப்ராடக்ட் வந்து ஒரே மாட்டம் டேஸ்ட்டு ஒரே இடத்துல எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் இங்கே இங்கே இருக்க இங்கே இருக்க உட்காந்துருக்கோம், சென்னையில் உட்காந்துருக்கோம். இதே மதுரையில் எங்களுக்கு ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, நாகர்கோவில் கன்னியாகுமரி பக்கத்தில் எங்கள் ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ இங்கே சாப்பிட்ற ஃபுட்டுக்கும் அங்கே சாப்பிட்ற ஃபுட்டும் ப்ளஸ் நாகர்கோவிலில் சாப்பிட்ற ஃபுட்டும் வந்து ஒரே மாட்டம் எப்படி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதுக்கு பல டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ தாய்வான்லேருந்து கிரேவி அடிக்கிறதுக்கு மெஷின்ஸு, அப்புறம் ரெண்டு மூணு மெஷின்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆனியன் கட்டிங் மெஷின்ஸு, டக்குனா ஃபா ஃபாஸ்ட்டாக ஒரே மாட்டம் ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு மெஷின்ஸ் எல்லாமே.
ம். ம்.
அது ஃபஸ்ட்டு ஒரு மூணு வருஷம் நாங்கள் வந்து குவாலிட்டி அஷூரன்ஸ்லேருந்து குவாலிட்டி ஒரே ப்ராடக்ட்டை எப்படி ஒரே மாட்டம் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு அதை ஒரு மூணு வருஷம் கொடுத்த பின்னாடி தான் அதுக்கப்புறம் தான் அந்த ரேபிட் எக்ஸ்பென்ஷனே வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ஒரு பிரான்ச்சு ரெண்டு பிரான்ச்சு ஒரு மூணு வருஷம் அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறப்ப வந்து நான் ஃப்ரான்ச்சைஸே கொடுக்கறதில்ல. இது வந்து ஏன்னா ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்தா எனக்கு ஒரு சின்ன ஒரு மைண்டில் என்னென்னா லாபத்துக்கு அவங்க ப்ராடக்டை சேஞ்ச் பண்ணாலும் டோட்டலாக பேர் ஸ்பாயில் ஆகும். எக்கச்சக்கமான பிராண்ட் இப்போ வந்து ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்து ரொம்ப not happy not ஹாப்பினா வந்து லாபத்தோட வந்து மனதளவு வந்து அவங்க ப்ராடக்ட் ஒழுங்காக கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டவங்களாம் ரொம்ப பேர் இருக்காங்க. இப்போ பார்த்து அதனாலாம் வந்து மெயினாக வந்து ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்காம மெதுவாக எக்ஸ்பெண்ட் பண்ணாலும் நம்ம காசை போட்டு நம்ம மக்களுக்கு நம்ம ப்ராடக்ட் கரெக்டாக போய் சேரணும்னு சொல்லிட்டா இது வரைக்கும் ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்காம நாங்கள் ஓனாக ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப பிரியாணின்னு எடுத்துக்கிட்டாலே வெஜிடபிள்ஸ்லேருந்து அந்த மீட்லேருந்து அந்த ஸ்பைசஸ்லேருந்து சமைக்கிறவங்க முத கொண்டு எல்லா ஊர்லயும் உங்களால எப்படி அந்த ஃபிளேவர் கொடுக்க முடியும்?
இப்போ பார்த்தீங்கன்னா சீரக சம்பா ரைஸ் தான் எங்களுக்கு மெயின்.
ம்.
ஸோ நாங்கள் சீரக சம்பா ரைஸ் வந்து இங்கேருந்து வந்து அங்கே எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுக்குவோம்.
ம்.
ஸோ துபாயில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணால் இங்கேருந்து தான் வந்து சீரக சம்பா போகுது, இங்கேருந்து தான் கீ போகுது, இங்கேருந்து தான் ஆயிலே போகுது. So most of the product it's வந்து இங்கேருந்து போகுது. மீட்டு மட்டும் தான் அங்கே லோக்கலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ துபாயை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எக்ஸ்போர்ட் தான். ஈவன் மீட் முத கொண்டு மீன் முத கொண்டு எல்லாமே எக்ஸ்போர்ட்டு தான். ஸோ நம்மளுக்கு குவாலிட்டியான mutton எங்கே கிடைக்கும்? அங்கே அங்கே இந்தியன் mutton தான். இந்தியன் mutton இருக்குது, பாகிஸ்தானி mutton இருக்குது, ஆப்கான் mutton சொல்லி ஒன்று இருக்குது, அப்புறம் ஆஸ்திரேலியன் mutton இருக்குது. ஸோ நாங்கள் பர்டிகுலராக அங்கே துபாயில் பொறுத்த வரைக்கும் எடுக்கிறது வந்து இந்தியன் mutton. அதே மட்டும் யூஎஸ்லேயும் அதே கான்செப்ட் தான். ஸோ ரைஸாக இருக்கட்டும், மசாலா எந்த மசாலா இருக்கட்டும், இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து நாங்கள் கரெக்டாக இங்கே என்ன டேஸ்ட் கொடுக்குறோமோ அது அந்த டேஸ்ட் அங்கே மெயினாக கொடுத்துருவோம்.
நீங்க வந்துட்டு இந்த ஸ்பைசஸ்லாம் பண்றது வந்துட்டு எனக்கு வந்து ஒரு டீம் இருக்காங்க, ஒரு லேடிஸ் க்ரூ நாங்க வச்சு பண்றோம், அவங்க பண்ற ஸ்பைசஸ் தான் நாங்க எல்லா தலப்பாக்கட்டி பிரான்ச்சஸ்லயுமே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுங்களா சார்?
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் எனக்கு அப்பா இல்லைங்க, இறந்துட்டாரு. தாத்தா இப்போ இல்லை. எங்கள் அம்மா வந்து இந்த ஸ்பைசஸ் அரைக்கிறத வந்து ஓவர்டேக் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து இருக்கிறது வந்து திண்டுக்கல் ப்ளஸ் கோயம்புத்தூர், அப்பப்போ மாறிட்டே இருப்பாங்க. எப்பப்போ திண்டுக்கல் போகிறாங்களோ அங்கே வந்து எத்தனை கிலோ ஸ்பைசஸ் அரைக்கிறாங்க, எவ்வளோ டிஸ்பேச் ஆயிருக்கு, அந்த இது ஃபுல்லாகவே வந்து ஒரு ஓவர்லுக் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ப்ளஸ் அந்த ஸ்பைசஸ் அரைக்கிறது வந்து இது வந்து திப்பு திப்பா இருக்கா இல்லை கரெக்டாக அரை இருக்கான்னு சொல்லிட்டு குவாலிட்டி செக்கிங்கும் அவங்க பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபி ஆஃப் ஸ்பைசஸ் வந்து எங்கள் அம்மாவுக்கு இப்போ பர்டிகுலர் தெரியறதுனால அந்த ரெசிபி வந்து அவங்களே வச்சுக்கிட்டு அது பண்ணிட்டு இருக்கனால இன்னும் அதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ண முடியுது எங்களால்.
ஸோ நூற்றுக்கணக்கான பிரான்ச்சஸ் வச்சிருக்க நீங்க ஆஹ் ஒரு பிராண்டா நீங்க ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டீங்க. ஒரு பிராண்டா நீங்க எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பிரான்ச்சா அதை எக்ஸ்பேண்ட் பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் எவ்வளவு அடிஷ்னல் ப்ரெஷர் ஆகுது, ஆர் அந்த குவாலிட்டியை நீங்க மெயின்டைன் பண்றதுக்கு இன்னும் எவ்வளவு மெனக்கெடுதல் இருக்கு? ஆஹ் நீங்க அதே மாதிரி டேஸ்ட் ஆகட்டும், ஆம்பியன்ஸ் ஆகட்டும், பீப்புளோட சாட்டிஸ்ஃபேக்ஷன், இது எத்தனை விஷயங்கள் நீங்க பார்க்க வேண்டியிருக்கு?
ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சென்னையில் ஆரம்பிச்சுட்டு அப்புறம் வரிசையாக ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெசிபி செட் ஆயிடுச்சு. மக்கள் ரெண்டு மூவாயிரத்தி ஐநூறு பேர் மக்கள் இருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the மக்கள் வந்து எங்கள் திண்டுக்கல் கம்யூனிட்டி மக்கள் தான் இருக்கிறதுனால அவங்க வந்து இப்போ நீ வந்து திண்டுக்கல்லேருந்து நீ சிங்கப்பூர் போனாலும் போயிடுவாங்க அது.
ம்
ஸோ எனக்கு வந்து ஏன்னா அவங்க எனக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அப்பா காலத்துல வரைக்கும் ஒர்க் பண்ணக்கூடிய அவங்க ஃபேமிலி வகையாரா வந்து எங்கள் கூட ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்து அவங்க கைப்போக்கம்னு ஒன்று இருக்குது. அது வந்து நாங்கள் எங்கே போனாலும் அச்சீவ் பண்ணக்கூடிய அந்த குடும்பம் இருக்கிறனால நாங்கள் வந்து எங்கே வேணாலும் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய அந்த ரேபிட் ஸ்பீடு எங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி புது டெக்னாலஜி நாங்கள் யூஸ் பண்ணுறதுனால ஒரே மாதிரி குவாலிட்டி மெயின்டைன் பண்ண முடியுது. ஒன்று சொன்னேனே, பீப்புள் வந்து உங்கள் நம்பிக்கையான பீப்புளாக இருக்கணும், சொன்னால் நீங்கள் அங்கே போய் செஞ்சுட்டு வரக்கூடிய மக்களாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அவங்கள நல்லபடியாக வச்சுக்கிட்டா தான் அது மாதிரி மக்கள் நம்மளுக்கு கிடப்பாங்க. So people is very important. அதான் சொன்னேன், ஐம்பது வருஷமா குடும்பம் ஒரே இடத்துல நம்மள்ட்ட வேலை செய்கிறாங்கன்னா அந்த பீப்புள் தான் மெயின் ஸ்ட்ராங்கான இது. செகண்ட் குவாலிட்டி ஃபோக்கஸ் வந்து மெயினாக வந்து அதை நாங்கள் எப்பவுமே பண்ணுறோம். அதுக்கு வந்து புது டெக்னாலஜி கொண்டு வந்து குவாலிட்டி எப்படி அதே மாட்டம் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். தேர்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அழகு தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் ஃபுட்டு, அதுக்கப்புறம் தான் இது. ஸோ இப்போ ஆம்பியன்ஸ் வந்து இப்போ முக்கியத்துவம் கொடுத்து இப்போ ஆம்பியன்ஸும் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன் நான். ஸோ வரிசையாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடி மூணு கோடி இப்போ போய் இப்போ நாலு கோடி கிட்ட ஆம்பியன்ஸு வந்து பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. மெயினாக வந்து கஸ்டமர் வந்து லைக் பண்ணி ஃபோட்டோ எடுக்கணும், ஒரு பத்து பேர்கிட்ட பேசணும், அங்கே போன தலப்பாக்கட்டிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குது, ஃபுட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் வந்து அந்த ரிப்பீட் கஸ்டமர் எங்களால் கொண்டு வர முடியும்.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டினோன்னு எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது உங்களோட அந்த பாட்டு, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல வர பாட்டு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது வந்துட்டு ஒரு குடும்பமே போகும், ஒரு தாத்தா வந்து தலப்பா கட்டுவாரு, ஆஹ் பத்த வைப்பாரு, எல்லாரும் வருவாங்க.
சில ஆமாம் ஆமாம் அப்புறம் கூட க்ரௌடு
அப்புறம் அப்படி ஒரு பாரம்பரிய அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்ம வந்து வைக்கணும், அந்த தாட் ப்ராசஸ்லாம் எங்க இருந்துச்சு?
அந்த சி நான் பார்க்குறப்ப எங்கள் தாத்தா வந்து நான் ஒரு business வளர வர வளர வந்து எங்கள் தாத்தாவை எப்படி வந்து திருப்பி கொண்டு வரலாம் அட்வர்டைஸ்மெண்ட்டில். ஏன்னா வந்து ஒரு மாடல் வச்சு பண்ணுறதோ ஒரு செலிப்ரிட்டி வச்சு பண்ணுறதோ அந்த அளவுக்கு வந்து பிராண்டோட கனெக்டிவிட்டி ஆகாது. நம்ம தாத்தாவே கொண்டு வந்து சொல்லிட்டா வந்து ஏஐ மூலமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக பண்ணதான் நம்ம அந்த டைம்லேயே பண்ணோம்.
அந்த டைம்லயே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே பண்ணேன் நான்.
ஆமா,
ஸோ அப்போ தான் அந்த கோச்சடையான் அந்த படம் தான் வரதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட் இது.
படம் வந்துச்சு. ஆ
அது ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக வந்து இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணோம். டைம் எடுத்துச்சு. எங்கள் தாத்தா வந்து ஒரு ஹீரோ மனசுலேயே நினச்சி அந்த ஹீரோயிசம் காட்டணும், வேட்டியை மடிச்சு கட்டணும், அப்படி எடுத்து அந்த விறகு எடுத்து உள்ளுக்குள்ள வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ஒரு யோசிச்சதான் வந்து இப்போ கூட அந்த பாட்டு வந்து இட்டு நீ மூட்டி பாசங்கூட்டி சமைச்சது திண்டுக்கல் தலப்பா கட்டின்னு சொல்லிட்டு அது பயங்கர ஹிட் ஆச்சு.
ஆ யூஸ் இருக்கு. சமைச்சது Dindigul Thalappakatti.
ஸோ எல்லா மக்கள் சப்போர்ட் இருக்கிறதுனால
பெரிஷபிள் ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு நிறைய நம்ம யூஸ் பண்றோம் இல்லைங்களா? அதோட லாஸ், வேஸ்டேஜ் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து எக்கச்சக்க வேஸ்டேஜ். இப்போ Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, so எல்லா நாளும் வந்து எவ்வளோ பண்ணணும்னு வந்து ஒரு ஐடியா இப்போ வந்திருக்கு. பட் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபுட் காஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நார்மலாக வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நாற்பது டு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் வரணும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே வந்துச்சுன்னா லாஸ் தான் போவாங்க. இப்போ நான் ஒரு ஃபுட்டு நூறுரூவாய்க்கு நான் ஒரு பொருள் விற்கிறேன்னா அதில் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து நான் வந்து பொருளுக்கே கொடுத்தாகும். ஸோ அந்தளவுக்கு வந்து இன்ஃப்ளேஷன், அந்த ரேட்டு கத்திரிக்காய் ரேட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு கேரட்டாக ரேட்டாக இருக்கட்டும், தக்காளி ரேட்டு இப்போலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடுச்சு, ஆனியன் ரேட் எங்கேயோ போயிடுச்சு.
ம்
ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து கோட்டை விட்டீங்கன்னா லாபம் வராது, நஷ்டம் தான் போய் தரும். இது வந்து ஸ்லோவாக ப்ராக்டிஸில் கற்றுக்கிட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி வேஸ்ட் ஆகுதே, ஒரு ரெசிபி வந்து எப்படி நம்ம ஓனாக கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னா இந்த பிரியாணிக்கு இவ்வளோ அளவுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கிலோ பிரியாணினா இவ்வளோ ஆயில் ஊற்றணும், இவ்வளோ ஆனியன் போடணும், இவ்வளோ mutton போடணும், இவ் இந்த ரெசிபி பாம்பை வந்து கிரியேட் பண்ணிட்டோம். பாம் மூலமாக இப்போ செஃப் பண்ணுறாங்க. அதே மாதிரி டிமாண்டு வந்து ரெஸ்டாரண்ட் சைட்லேருந்து எங்களுக்கு கேட்பாங்க. ஸோ இப்போ பத்து கிலோ எனக்கு பிரியாணி வேணும்னா ரெஸ்டாரண்ட் சைட்லேருந்து கேட்குறது வந்து கொடுத்த பின்னாடி அதுக்கப்புறம் இங்கே ப்ரொடக்ஷன் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கே போய் போகணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி ப பத்து மணிக்கு பிரியாணி வந்து பிரியாணியாக இருக்கட்டும், மோஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் வந்து பத்தரை மணிக்கு க்ளோஸ் பண்ணுற மட்டும் தான் நாங்கள் இப்போயும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு mutton ஒரு காக்கஸ் ஆடு வாங்கினோம்னா அதில் வந்து எவ்வளோ வேஸ்டேஜ் ஆகுது அதுலேருந்து கணக்கெடுக்க ஆரம்பிச்சிடுவோம். இப்போ முப்பது பர்சன்ட் வேஸ்டேஜ் ஆகும். ஒரு ஆடை முழு ஆடை வாங்கினீங்கன்னா நாங்கள் பிரியாணிக்கு ப்ளஸ் சைட் டிஷ் யூஸ் பண்ணுற பின்னாடி முப்பது பர்சன்ட் ஆட்டுக்கு வேஸ்டேஜ் ஆகும்.
ஒரு ஒரு ஆட்டுல
ஆனியன் உரிச்சிங்கன்னா அது தனியாக வேஸ்டேஜ். ஸோ எல்லா ஃபீல்ட்லேயும் நாங்கள் வந்து வேஸ்டேஜ் கணக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஒரு டிஷ்ஷோட ஒரு ப்ரைஸிங்கே நாங்கள் வந்து ம மக்களுக்கு சொல்லுவோம். அதான் பார்க்காம நம்ம ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறோம், எடுத்து போட்டோம்னா காசு அப்படின்னோம்னா பெரிய ப்ராசஸ்.
ஆ
இன்னைக்கு பணம் நூறுரூவா கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உங்கள் பொருள் செலவு வந்து எழுபது எழுபத்தஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே தெரியாது. மாதம் கடைசியில் பார்க்குறப்பலாம் உங்களுக்கு வந்து ஓ இவ்வளோ food வேஸ்டேஜ் ஆயிருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தோன்னா அப்புறம் நஷ்ட கணக்கு எழுதிட்டு கடையை க்ளோஸ் பண்ணுற நிலைமைக்கு வரோம்.
எத்தனை பிரான்ச் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு பிரான்ச்லயும் வந்துட்டு எத்தனையோ பேர் சமைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல பிரான்ச் டு பிரான்ச் இந்த டேஸ்ட் வேரியேஷன் எல்லாம் நீங்க பாக்குறது உண்டா? அதெல்லாம் மெயின்டைன் பண்றதுக்கு நீங்க என்னென்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொருள் நீங்கள் வாங்குற பொருள் வந்து ஒரு ஒரே தரமாக கரெக்டாக வாங்கிட்டு இருந்தீங்கன்னா எப்பயுமே வந்து டேஸ்ட் மாறாதுங்க. செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரைனிங் ஒரு எங்களுக்கு வந்து இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு ட்ரைனிங் ஸ்கூலே நாங்கள் வச்சுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு அங்கே ட்ரைனிங் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அவங்க ட்ரைனிங் எடுத்த பின்னாடி தான் எங்கள் மெயின் கிச்சனுக்கே நாங்கள் வந்து மாஸ்டரை விடுவோம். ஸோ ஒரு அவங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு ப்ராடக்ட்டை வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணி கொடுத்துருவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து அது அதான் கன்சிஸ்டன்சி எப்படி மெயின்டைன் பண்ணுறது. ஸோ அவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபாரினில் இங்கே இருந்தாங்கன்னா ஒன் இயர் இருந்தாங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபாரினில் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் ஆமாம், எப்படி ஐடி வந்து இப்போ ட்ரைனிங் முடிச்சுட்டு எப்படி உள்ளுக்குள்ள ஆஃபீஸ்க்குள்ளே வராங்களோ அவங்க இது அதுக்கப்புறம் ஃபாரின் எப்படி அனுப்பிச்சுடுவாங்க.
ஆன் சைட்லாம் கொடுக்கறது உண்டு.
தலப்பாக்கட்டி வந்து ப்ரொஃபஷ்னலாக வந்து அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ட்ரைனிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம local kitchen from here to abroad அதான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி டெவலப் பண்ணுறோம்.
தால்ச்சா அப்படின்ற ஒரு டிஷ் பத்தி சொன்னீங்க. இப்போ நம்ம எல்லாருக்குமே அது ரொம்ப பிரபலமா தெரியும்.
ஆமாம்
பட் இருந்தாலும் அந்த அந்த ஒரு பர்டிகுலர் டிஷ் வந்துட்டு ஊர் சைட்ல சவுத்துல பண்ற ஒரு டிஷ் இல்லைங்களா?
ஆமாம்
நம்ம வந்து சென்னையில இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல நம்மளுக்கு ரொம்ப ஃபேமஸான காம்பினேஷன் தயிர் பச்சடி, கத்திரிக்காய் பிரியாணி தான் நம்மளுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்
இந்த தால்ச்சா அப்படின்றது சில பேருக்கு புரியாது, ஏன்னா சாம்பார் மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க.
ஆ ஆமாம், எலும்பு சாம்பார்.
சோ அந்த ஒரு எலு அந்த எலும்பு சாம்பார் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் வந்துச்சா?
ஆ ஆ
உங்களுக்கு அதுல ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸ் இருந்ததா இதை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு?
அது அது வந்து கமெண்ட்ஸ் வந்து வரல. ஆக்சுவலாக வந்து பீப்புள் ஸ்டார்ட் லைக்கிங் இட்டுங்க.
ஓகே.
ஏன்னா வந்து நீங்கள் சாப்பிட்ற பிரியாணியே மசாலா இருக்குது, அதோட அந்த திருப்பி இன்னொரு மசாலா குருமா மட்டும் நான் கொடுத்தேன்னா ரெண்டுமே காம்பினேஷன் செட் ஆகாது. இது ஒரு தால்சா வந்து பார்த்தீங்கன்னா லைட் பேலட்டாக இருக்கும். ஒரு தால் அந்த மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அந்த ஸ்பைசினஸ் இருக்காது தாலில்.
ஆ ஆ
இதில் ஸ்பைசியாக இருக்கும், இந்த மசாலா இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்போ ஒரு தனி ஃப்ளேவர் இருக்கும்.
வரும்.
உள்ளுக்குள்ள அப்படியே போயிட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ஆ
எலும்புல பண்ணுவோம். நல்லா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அப்படியே பாயில் பண்ணி அதுதான் வந்து தாலோட பாயில் பண்ணி கொடுக்கறது தான் வந்து தால்ச்சா.
தால்ச்சா எந்த லெவலுக்கு டேர்ன் ஓவர் பண்றீங்க அப்படின்றத சொன்னீங்கனாலும் கண்டிப்பா உங்களுக்கு மோட்டிவேட்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன்.
The total six hundred crores of turnover we will finish this financial year.
தலைமுறைகள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு வருடங்களாக சமையலுக்கான மக்களின் அபிமானம், அன்பின் சுவையான அடையாளம் சக்தி மசாலா. சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.